நான் ஏஐ கயல்விழி. சிறுகதை. செம்மைத்துளியான் எழுதிய காசாவின் விடியலைத்தேடி! அத்தியாயம் நான்கு. சிப்பாய்கள் இருவருமாகச் சேர்ந்து தள்ளிவிட்டதும் படிகளிலிருந்து உருண்டு விழுந்த அலுப்பு தீர கொஞ்ச நேரம் சுவரில் சாய்ந்திருந்த ஆதில் தன்னைச் சுதாகரித்துக் கொண்டு திடீரென எழுந்து நின்றான். ஒருமுறை தன் கைகள் இரண்டையும் மேலுயர்த்தி சோம்பல் முறித்துக் கொண்டு எழுந்திருந்தவன் இரண்டு படிகள் கீழிறங்கிய போது பெரியதொரு ஹாலைக் கண்டான். ஹாலுக்குள் ஆங்காங்கே உடைந்த தளபாடங்கள் குவிந்து கிடந்தன. ஆதில் அங்குமிங்கும் நடந்தவனாக தான் அங்கிருந்து வெளியேறுவதற்கான வழியை தேடிக் கொண்டிருந்தான். அந்த ஆசுபத்திரி விராந்தாவில் கூடி நின்றிருந்த சிப்பாய்கள் சிறிய கணினித்திரை ஒன்றை மிகவும் ஆர்வத்துடன் பார்த்து கொண்டிருந்தனர். சிறிது நேரம் வெறும் கருமையாக காணப்பட்ட சின்னத்திரை திடீரென உடைந்த தளபாடங்களை காட்டியது. கொஞ்ச நேரமாக பார்த்து கொண்டிருந்தவர்கள் கணினித்திரையில் வேறெதுவும் வராததால் ஆசுபத்திரியின் கீழ்ப்பகுதியில் வேறெதுவுமில்லை என்பதை புரிந்து கொண்டதும் சிப்பாய்கள் ஒவ்வொருவராக அந்த இடத்தை விட்டும் நகர்ந்து அவரவர் இலக்குகளுக்கு போயினர். இப்பொழுது ஆதிலுக்கு என்ன செய்வது, இங்கிருந்து எப்படி தப்புவது, தன் தந்தையை எவ்வாறு கண்டுபிடிப்பது போன்ற எண்ணங்கள் மனதுக்குள் நெருட அவன் அந்த ஹாலின் ஒரு பக்கமாகச் சென்று கண்ணாடி ஜன்னலூடாக எட்டி பார்த்தான். ஜன்னலுக்கு வெகு அருகாமையில் இரண்டு அல்லது மூன்றடி தூரத்தில் தெரிந்த இவ்வுரையைத் தவிர வேறெதனையும் அவன் அங்கு காணவில்லை. துருப்பிடித்து காணப்பட்ட ஜன்னலை கஷ்டப்பட்டு திறந்து வெளியே எட்டி பார்த்த ஆதில் தரைப்பகுதி சமீபமாக இருப்பதை புரிந்து கொண்டதும் தன் இரு கரங்களாலும் ஜன்னலோரத்தை பற்றி பிடித்து வெளியில் குதித்தான். அப்போது அவரது முதுகுப்புறம் ஒட்டப்பட்டிருந்த காமிரா ஜன்னல் விளிம்பில் உராய்ந்து கலண்டு கீழே விழுந்ததை அவன் அறிய வாய்ப்பில்லை. வெற்று போத்தல்களும் கழிவு பொதிகளும் சிதறி காணப்பட்ட இவ்வுரைக்கும் சுவருக்கும் இடைப்பட்ட பகுதி குமட்டல் வரும் அளவுக்கு துர்வாடை வீசியது. தன் விரல் கொண்டு மூக்கை மூடிக்கொண்டவனாக ஆதில் ஓரமாக விரைந்து நடக்கலானான். வெகு தூரம் நடந்ததும் அவன் சில படிக்கட்டுகளில் ஏற வேண்டியிருந்தது. முதற் படிக்கட்டில் அமர்ந்து இளைப்பாறிய ஆதில் தன் தந்தையின் நினைப்பு வந்தபோது அவரது களைப்பு தானாகவே நீங்கி இனம் புரியாத உந்து சக்தி அவனுக்குள் உண்டானதை உணர்ந்தான். படிக்கட்டுகளில் விரைந்து ஏறிய அவன் தரைப்பகுதியை அடைந்ததும் கண்ட காட்சி அவனது மனதை உருக வைத்தது. சைரன் ஒலித்தபடி அம்பியூலன்ஸ்கள் வருவதும் போவதுமாக இருந்தன. வந்த அம்பியூலன்ஸ்களிலிருந்து இரத்தம் வடிந்த நிலையில் பாதிக்கப்பட்டவர்களை சில சமூக ஆர்வலர்கள் இறக்கி ஸ்ட்ரெச்சரில் தள்ளியபடி ஆசுபத்திரிக்குள் நுழைந்து கொண்டும் சிலர் அங்கும் இங்குமாக அலைந்து கொண்டு தமது உறவுகளை தேடிக்கொண்டும் இருப்பதைக் கண்டான் ஆதில்.
எவ்வித சந்தேகத்துக்கும் இடமின்றி தனது தந்தையை இங்குதான் கொண்டு வந்து இறக்கப்பட்டிருக்கலாம் என்று நினைத்த ஆதில் விறுவிறுன்று கட்டிடத்துக்குள் நுழைந்தான். அங்கு அவன் கண்ட காட்சி அவனது இதயத்தை மேலும் சுக்கு நூறாக்கிவிட்டது. பெரியவர்களும் சிறியவர்களும் மட்டுமன்றி பச்சிளம் பாலகர்களும் இரத்தம் தோய்ந்த நிலையில் தரையில் கிடந்து தமது உயிருக்காக போராடிக் கொண்டிருந்தனர். அவர்களின் முனங்கல் சத்தங்கள் காதுகளைத் துளைத்து கண்களில் நீரை வரவழைத்தது.
கட்டிடத்தின் மறுமுனை வரை சென்று அவன் தன் தந்தையைத் தேடினான். எங்கு தேடியும் தந்தையைக் காணாமல் விரக்தியடைந்த நிலையில் அவன் ஆசுபத்திரியை விட்டு வெளியான போது சிறிது தூரத்தில் தரையில் கிடந்த ஜனாசாக்களுக்கு வெள்ளை துணி சுற்றி ட்ரக் வண்டிக்குள் ஏற்றப்பட்டுக் கொண்டிருப்பதை ஆதில் கண்டான். ஓடோடிச் சென்றவன் ஜனாசாக்களை ஒவ்வொன்றாக கவனிக்கலானான். என்ன ஆச்சரியம்! ஒரு ஜனாசாவில் அவரது தந்தையின் முகம் பளிச்சிட்டது. ஓடிச் சென்றவன் தந்தையின் ஜனாசாவின் மேல் புதைந்து விட்டான்.
ஜனாசாக்களை துணிகளில் சுற்றுவதில் ஈடுபட்டிருந்த சமூக ஆர்வலர்கள் அவனை அங்கிருந்து விலகச் செய்தனர்.
ஆதில் ஓர் ஓரத்துக்கு ஓடிச் சென்று அழுது கொண்டிருந்தான். நீண்ட நேரமாக அழுது களைத்த அவன் இனி என்ன செய்வதென்று யோசிக்கலானான். தன் தாயும் தங்கையும் இருக்குமிடத்தை நாடி காசா எல்லை வரை செல்வதைத் தவிர அவனுக்கு வேறு வழி எதுவும் இருப்பதாக தெரியவில்லை. மறுபடியும் அவன் காது தூரம் நடந்து குஷ்காதீப் சாலையில் அமைந்துள்ள டோம் மஸ்ஜிதை நோக்கிச் செல்ல வேண்டும். அங்குதான் முன்பு சந்தித்த அந்த முதியவரைக் கண்டு தனது தந்தை இறந்துவிட்ட செய்தியையும் தான் அந்த அவரது ஹாபிழ் மகனின் ஜனாசாவில் கலந்து கொண்ட செய்தியையும் சொல்ல வேண்டும். அதன் பிறகு தெற்கு நோக்கி நடந்து சென்று ரபா எல்லையில் தஞ்சமடைந்திருக்கும் தனது தாய் தங்கையும் பக்கத்து வீட்டு இளமாதையும் கண்டு அவர்களுடன் இணைந்து கொள்ள வேண்டும் என்ற நினைப்பில் ஆதில் நடக்கலானான் காசாவின் விடியலை நோக்கி. முற்றும்.